வணக்கம் அன்பு உறவுகளே, நான் தான் உங்கள் Ilangai Thamilan Pavi. நான் இன்றைக்கு வந்து எதை பற்றி நான் சொல்ல வந்திருக்கிறேன்டா, ஜெர்மனியில் எப்படி லைசன்ஸ் எடுக்கலாம் என்று சொல்லி தான் நான் அதை பற்றி சொல்ல வந்திருக்கேன். ஹாய் ஹலோ வணக்கம் அன்பு உறவுகளே, நான் தான் உங்கள் Ilangai Thamilan Pavi. நான் இன்றைக்கு வந்து எதை பற்றி நான் சொல்ல வந்திருக்கிறேன்டா, ஜெர்மனியில் எப்படி லைசன்ஸ் எடுக்கலாம் என்று சொல்லி தான் நான் அதை பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். ஸோ எனக்கு சில பேர் வந்து பர்சனலாக மெசேஜில் கேட்ட நீங்கள், ஸோ சில பேர் கமெண்ட் பண்ணி கேட்டுறீங்க. ஸோ உங்களுக்காக ஜெர்மனியில் நீங்கள் எப்படி லைசன்ஸை ஒரு அளவுக்கு இலகுவான முறையில் நீங்கள் எப்படி எடுக்கலாம்ன்றதை பற்றி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு ஃபாஸ்யூவில், அதாவது டிரைவிங் லைசன்ஸுக்குரிய ஒரு ஸ்கூலை வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அது வந்து நீங்கள் நார்மலாக வந்து இங்கே ஊரில் நீங்கள் ஓடின ஆட்களாக இருந்தால், கார் ஓடி பழக்கமாக இருக்கிற ஆட்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் இலகுவாக இருக்கும் இங்கே ஓடி பழகுறது. இருந்தாலும் இங்கே ரூல்ஸுகள் வந்து கொஞ்சம் வித்தியாசம். ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், இருந்தாலும் நீங்கள் பழகலாம். அது நீங்கள் ஊரில் நல்லபடியாக ஓடுறாக்கலண்டா ஓகே. அப்படி ஊரில் ஓடி பழக்கம் இல்லை, நீங்கள் புதுசு, அப்படி புதுசாக எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இருக்கிற சிட்டியிலேருந்து பாருங்கள், கொஞ்சம் கிராம சைடில் இருக்கிற இடமெண்டா கொஞ்சம் வாகனங்கள் குறைவாக இருக்கும். நீங்கள் ஓடி ஓடி பழகும் போது உங்களுக்கு பயம் இல்லாமல் நீங்கள் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் இலகுவாக இருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அந்த டிரைவிங் ஸ்கூலை வந்து நீங்கள் தேர்ந்தெடுங்க. ஸோ அதுக்கு வந்து ஸ்கூலுக்கு நீங்கள் வந்து அட்மிஷன் ஃபீஸ் வந்து, அதாவது அன்மல்டு பண்ணுறதுக்கு 270 யூரோவிலேருந்து நீங்கள் கட்ட வேண்டியதாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துல இருக்க ஷூலைக்கும் வந்து வித்தியாசம், ஸ்கூலுக்கு வந்து வித்தியாசம். ஸோ நீங்கள் வந்து தேடி பார்க்கலாம். சிலது வந்து இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணுங்கள் எது நல்லதுண்டு, அது உங்களுக்கு பெட்டராக இருக்கலாம். ஸோ அடுத்த கட்டம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்ட ஹெல்ப், அதாவது முதல் உதவிக்கு வந்து நீங்கள் சில நேரம் அது வந்து ஆன்லைன்லையும் இப்போ செய்யலாம், இல்லாட்டி நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து நேரில் எங்கே செய்யலாம்னு சொல்லி தேடி பாருங்க. ஸோ அங்கே உங்களுக்கு கிடைச்சதுன்னு சொன்னால் நீங்கள் அது செய்யுங்க. அதுக்கு வந்து நீங்கள் 35லேருந்து 40, 45 யூரோ வரைக்கும் கட்ட வேண்டி இருக்கும். அது ஒரு நாளோட முடிஞ்சிடும். அடுத்த சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஊர்ல இருந்து எந்த நாட்டில் இருந்திருந்தாலும் நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களோட நாட்டு லைசன்ஸ் உங்களுக்கு இருக்குமான்னு சொன்னால் இங்கே நடக்கிற 14 நாளுக்குரிய கிளாஸை வந்து நீங்கள் போக தேவையில்லை. அதாவது அந்த நாள் வந்து 14 நாளுக்கு நீங்கள் காசு கட்டி தான் நார்மலாக போகணும், அதுக்கு நீங்கள் போக தேவையில்லை. ஸோ அதை எப்படி செய்கிறேன்னு சொல்கிறேன். இங்கே ஜெர்மனியில் ADACன்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. நீங்கள் அங்கே போய் உங்களோட இதை வந்து உங்களோட லைசன்ஸை கொடுக்க வேணும். கொடுத்து நீங்கள் அந்த இதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஒன்று தருவாங்க. நீங்கள் அந்த ஃபார்ம் எடுத்து உங்களோட பாஸ்யூலை கொடுக்கணும். ஸோ நீங்கள் வந்து அந்த இது கொடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த 14 நாளைக்குரிய காசு நீங்கள் கட்ட தேவையில்லை, ஸ்கூலுக்கும் போக தேவையில்லை. ஆனால் இதில் ஒரு என்ன ஒரு பேடான விஷயம்னா உங்களோட லைசன்ஸ், ஊர் லைசன்ஸ் உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. ஸோ இதில் வந்து சில பேருக்கு டவுட் இருக்கும், நான் இங்கே வந்து 5 வருஷம் இல்லாட்டி 2 வருஷம் உங்களோட லைசன்ஸ் வந்து எக்ஸ்பயர்ட் ஆகிட்டு. ஸோ நீங்கள் don't worry, கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் அந்த லைசன்ஸை கொண்டே நீங்கள் வந்து திரும்பவும் உங்களோட எக்ஸ்பயர்டான ஊர் லைசன்ஸ். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஸ்கூலுக்கு அந்த ஷூலைக்கு வந்து அன்மெல்டன் ரெஜிஸ்டர் பண்ணினா பிறகு நீங்கள் இங்கே ஸ்ட்ராச பக்கசம்ன்ற ஒரு இடம் இருக்குது. அது நீங்கள் இருக்கிற சிட்டியில் தான் தேட வேணும். நீங்கள் சும்மா ஸ்பீல் ஒரு இடத்துல ஒரு ஸ்டார்ட்டில் இருக்கிறீங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் கூகுளில் போட்டு சர்ச் பண்ணுங்கள் ஸ்ட்ராச பக்கசம். நான் எல்லாத்தையும் டீட்டெயில்ஸாக இதில் டைப் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. அது இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிராஃபிக் ஆஃபீஸ்ன்னு சொல்லி வரும், ரோட் டிராஃபிக் ஆஃபீஸ். ஸோ அதில் நீங்கள் வந்து போய் உங்களோட டாக்குமெண்ட்டுகளை கொடுத்து நீங்கள் அங்கேயும் ரெஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கு 75 யூரோவிலேருந்து எடுப்பாங்க. ஸோ அதுவும் நீங்கள் கட்ட வேண்டி இருக்கும். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறீங்களோ அந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு ஃபோனில் இல்லாட்டி உங்களோட ஐபேட்டில் இல்லாட்டி உங்களோட கம்ப்யூட்டரில் எதில் வேணாலும் நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஆப் ஒன்று தருவாங்க. அதுக்கு வந்து 30 யூரோலேருந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதை கொடுத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து அந்த ஆப் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒரு வருஷத்தை தாண்டினா அந்த உங்களோட இது வந்து எக்ஸ்பயர்ட் ஆயிடும். ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். உங்களோட ஃபோனில் படிக்கலாம், போகிற இடங்கள்ல இருந்து எல்லாம் எங்கே வேணாலும் உங்களுக்கு எப்படி ஈஸியோ அதை நீங்கள் படிச்சு கொள்ளலாம். அடுத்த கட்டத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களோட எக்ஸாம், அதாவது நீங்கள் எழுத போகிற எக்ஸாம் நீங்கள் வந்து இங்கிலீஷில் செய்யலாம், டச்சில் செய்யலாம். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதில் நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இங்கிலீஷில் செய்கிறதும் டச்சில் செய்கிறதும் வித்தியாசம் இல்லை, எல்லாம் ஒன்று தான் எக்ஸாம். ஸோ இந்த எக்ஸாம் வந்து எழுத்தில் எழுதுகிற எக்ஸாம் தான். ஸோ அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் கட்ட போகிற காசு வந்து 175 யூரோ நீங்கள் கட்ட வேணும். ஸோ நீங்கள் அதை நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால் டிரைவிங்குக்குரிய எக்ஸாம், அதாவது அதுக்கு வேறையாக நீங்கள் காசு கட்டணும், எழுதுகிற எக்ஸாமுக்கு வேறு. அடுத்தது டிரைவிங்குக்குரிய ப்ரூஃபுங்களுக்கு நீங்கள் காசு கட்டணும். அதுக்கு வந்து 370 யூரோவிலேருந்து சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் ஒருக்கா ஓடி ஃபெயில் விட்டீங்களன்னு சொன்னால் இதே காசு திரும்பவும் கட்டணும், 370 யூரோ. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஓடுற அந்த ஹவர்ஸுக்கும் திரும்ப காசு கட்டணும். அதில் எப்படியும் உங்களுக்கு 500 600 யூரோக்கு மேலே ஒருக்கா ஃபெயில் பண்ணினா நீங்கள் திரும்ப செலவழிக்க வேண்டி இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் எக்ஸாமும். எக்ஸாமில் நீங்கள் ஒருக்கா ஃபெயில் பண்ணினாலும் 175 யூரோ நீங்கள் திரும்பவும் கட்ட வேணும். கட்டித்தான் திரும்ப ஒருக்கா எக்ஸாம் எடுக்க வேணும். அது கட்டாயம். ஸோ நீங்கள் வந்து நல்ல ப்ராப்பராக ரெடி ஆயினா பிறகு நீங்கள் இந்த இதுக்கு எக்ஸாமுக்கு தயாராகி போங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து ஒரு ஹவர்ஸுக்கு வந்து 45 நிமிஷம் தான் நீங்கள் சொல்லுவாங்க. அதாவது எங்களோட இதில் 60 நிமிஷம் நாங்கள் பார்க்குறோம், இங்கே அப்படி இல்லை, 45 நிமிஷம் தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த 45 நிமிஷத்துக்கு வந்து இங்கே ஒவ்வொரு ஸ்கூல் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு ஒரு விதமாக காசு வாங்குவாங்க. நீங்கள் இப்போ அதை பார்க்க போனீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு சிட்டிலையும் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில இடங்கள்ல 50 யூரோ வேண்டுவாங்க, சில இடங்கள்ல 70 யூரோ வேண்டுவாங்க, சில இடங்கள்ல 60 யூரோ வேண்டுவாங்க. அதை நீங்கள் தேடி பாருங்க. அதே சமயம் நீங்கள் வந்து எக்ஸாமை எழுதி போட்டு நீங்கள் வந்து லைஃப் டிரைவிங்குக்கு பழக்குவாங்க அவங்க உங்களுக்கு. அவங்களுக்கு பழக்கிற டைம் ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் இந்த காசு நீங்கள் கட்டணும். அவங்க நார்மலாக ஒரு நாளைக்கு 2 மணித்தியாலம் தருவாங்க. ஒரு கதைக்கு 50 யூரோன்னு வச்சா நீங்கள் ஒரு நாளைக்கு 100 யூரோ கட்டணும். ஆனால் 50 யூரோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. இப்போ எல்லாம் கொஞ்சம் கூடிட்டுது. ஸோ நீங்கள் கூட தான் கட்ட வேண்டி வரும். அதை நீங்கள் தான் எந்த ஸ்கூல்லேருந்து தேர்ந்தெடுத்து செய்ய வேணும்.
ஸோ நீங்கள் இதுக்கு முதல் நீங்கள் என்னட்ட ஒரு ஈஸியான ஐடியா நீங்கள் ஏதாச்சும் கேட்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு நான் ஒரே ஒரு ஐடியா சொல்லுவேன். நீங்கள் எக்ஸாமுக்கு படித்து கொண்டு நீங்கள் எக்ஸாமுக்கு ஃபுல்லாக ப்ரிப்பேர் ஆகின அப்புறம் போய் எக்ஸாமை செய்யுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் பழகிறதா இருந்தாலும் சரி, அதுக்கு முதல் பழகிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் இதெல்லாம் செய்கிறதுக்கு முதல் இங்கே வந்து நீங்கள் சில சில இடங்கள் இருக்குது, இன்டர்நெட்டில் தேடினீங்கன்னா கிடைக்கும், கார் ஓடி பழகிறது என்று சொல்லி. நீங்கள் லைசன்ஸ் இல்லாட்டியும் ஓடி பழகலாம். அதுக்கண்டு சில இடங்கள் இருக்குது. அதுக்கு ஒரு மணித்தியாலத்துக்கு 10 யூரோ 15 யூரோன்னு வரும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸோ இல்லாட்டி ஃபேமிலி மெம்பர்ஸோ யாராக இருந்தாலும் ஸோ அவங்க மூலமாக உங்களுக்கு பழகுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா அந்த இடத்துல போய் ஒரு 10 தடவையாச்சும் போய் பழகுங்க. காசை கட்டி ஒரு 10 யூரோ ஒரு மணித்தியாலம் என்றாலே இன்னொரு ஆள் உங்களுக்கு பழக்கி தர்றேன்டா பழகுங்க. அதோட சேர்த்து உங்களோட டிரைவிங் ஸ்கூலில் அவங்க பழகி தர்றதையும் சேர்த்து நீங்கள் பழகுங்க. ஏனெண்டா நீங்கள் இப்படி ஃப்ரெண்ட்ஸ் யார் மூலம் பழகினீங்கன்னு சொன்னால் ஒரு இடத்துக்கு 10 யூரோ தான் சார்ஜ். ஸோ நீங்கள் வந்து அதில் கொஞ்சம் பழகி நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து அந்த டிரைவிங் ஸ்கூலில் பழகி தர்ற இதுக்கு நீங்கள் போங்க. நிறைய இடங்கள்ல வந்து ஒவ்வொரு விதமாக சொல்லி தருவாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் காசு தான் கேட்பாங்க. அதுதான் ஒரு மெயின். நீங்கள் இந்த லைசன்ஸை வந்து எவ்வளோ குறுகிய காசுக்குள்ளே முடிக்கிறதுன்றது உங்களோட திறமையிலான் இருக்குது. முதலாவது எக்ஸாம். ரெண்டாவது கட்டம் வந்து நீங்கள் அந்த டிரைவிங் லைசன்ஸுக்கு ஓடக்குள்ள இருக்கிற அந்த கடைசி எக்ஸாம். ஸோ அந்த எக்ஸாம் இது ரெண்டுக்குள்ளேயும் நீங்கள் ஃபெயில் பண்ணினா திரும்பவும் அதே காசு கட்டணும். உங்களுக்கு கூடினது 500, 600, 700 யூரோ கிட்ட செலவாகும். ஸோ நீங்கள் மேக்ஸிமம் நீங்கள் இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இதுக்கு முதலே ப்ரிப்பேர் ஆகுங்க. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணின டைம்லேயே அப்பையும் வாங்குங்க. அப்பையும் வாங்கி நீங்கள் படியுங்க. உங்களுக்கு ஒரு வருஷம் டைம் இருக்குது. ஒரு கதைக்கு நீங்கள் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க, ஆனால் உங்களுக்கு ஓடுறதுக்கு பயமாக இருக்குது, ஆனால் நீங்கள் பழகி கொண்டிருக்கீங்க. நீங்கள் அந்த எக்ஸாம் பாஸ் பண்ணினது வந்து உங்களுக்கு ஒரு வருஷம் மட்டும்தான் செல்லுபடியாகும். அதையும் மறந்துடாதீங்க. ஸோ நீங்கள் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே அடுத்த டிரைவிங்கையும் நீங்கள் காட்டி பாஸ் பண்ணிடணும். அது இப்படி நீங்கள் அதுக்கு லேட்டாக ஒரு வருஷம் தாண்டிட்டேன்னா நீங்கள் அந்த முதலாவது பாஸ் பண்ணின எக்ஸாம் வந்து உங்களுக்கு திரும்ப செல்லுபடியாகுது, திரும்பவும் வந்து செய்ய வேண்டியிருக்கும். ஸோ நீங்கள் கவனமாக இதில் செய்யுங்க. இதில் நீங்கள் இந்த ஆப்பில் வந்து எத்தனை கேள்வி வருமுன்னா 1200 கேள்விக்கு மேலே வரும். ஸோ நீங்கள் 1200 பயப்படாமல் ஒரு நாளைக்கு உங்களால் எவ்வளோ படிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் படித்து கொண்டு போங்க. ஒரு 50ஓ 100ஓ அது ஒரு நாளைக்கு நீங்கள் படிங்க. படித்து நீங்கள் நல்லா ப்ரிப்பேராக ரெடி ஆகின அப்புறம் எக்ஸாம் செய்யுங்க. அதைத்தான் நான் மெயினாக சொல்லுவேன். ஏனெண்டா நீங்கள் இதில் வந்து ஒவ்வொரு முறை ஃபெயில் பண்ணால் காசு கட்ட வேண்டி வரும். ஸோ இந்த எக்ஸாமில் இந்த கேள்வியில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 10 பாயிண்ட் நீங்கள் விட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃபெயில். அதாவது 10 பாயிண்ட் எப்படி விட்டால் ஃபெயில்னு சொன்னால் அதில் வந்து வீடியோவில் வந்து சில கேள்விகள் வரும், வீடியோவாக வரும். அந்த கேள்வியில் ஒரு வீடியோக்கு 5 மார்க்ஸ் வரும். ஸோ இந்த 5 மார்க்ஸ் உரிய 2 வீடியோ வந்து நீங்கள் அதுக்கு 2 ஃபெயிலண்டா நீங்கள் ஃபெயில். அதே சமயம் 4 மார்க்ஸ் இருக்கிறது, 4 மார்க்ஸ் இருக்கிறது, பிறகு 2 மார்க். இப்படி நீங்கள் 10இல் மைனஸ் ஃபெயில் விட்டால் நீங்கள் பாஸ். அதுதான் இதில் இருக்க ஒரு டிஃப்ரெண்ட். என்னென்னா அந்த 5 மார்க்ஸ் இருக்கிறது 2 கேள்விக்கு நீங்கள் ஃபெயில் விடக்கூடாது. ஸோ நீங்கள் மற்றது 4 4 2 அந்த 10இல் நீங்கள் ஃபெயில் விட்டால் நீங்கள் பாஸ். அதாவது 10 மார்க்ஸ் தான் உங்களோட லிமிட். அப்போ ஆக மொத்தம் நீங்கள் பார்க்க போனீங்கன்னா 3 கேள்வி ஃபெயில் விடலாம். அதுக்கு மிச்சம் எல்லாம் பாஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் பாஸ். ஸோ கவனமாக இருங்க. உங்களுக்கு இதில் ஏதாச்சும் கேள்விகள் டவுட்டுகள் இருந்தால் கண்டிப்பாக கொமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதுக்குரிய பதிலை சொல்லுவேன், ரிப்ளை பண்ணுவேன். ஓகே, இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க. இது வரைக்கும் சப்போர்ட் தர்ற அன்பு உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி. ஸோ இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் நான் சந்திக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஜெர்மனியில் ஏதாச்சும் ஒரு சம்மந்தப்பட்டது தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நீங்கள் இருந்தால் கொமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக நான் அதுக்குரிய பதில் இல்லாட்டி ஒரு வீடியோ மேக் பண்ணுவேன். ஸோ பாய், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.